கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
வெறும் 8 சவரன் தான் அங்கே திருடு போயிருக்கு. ஆனால் பவாரிகளோட டார்கெட்டெல்லாம் 8 சவரனே கிடையாது, பெருசு தான், படா படாவாக இருக்கணும்.
பெருசுதான்.
ஒரு 50 பவுன் 100.
ஏன்னா சுதர்சன வீட்டிலே கொலை பண்ணியிருக்காங்கன்னா பாத்துங்க.
ரைட்டு, நிறையா. ஆமாம். ஆனால் பவாரியர்கள்ட்ட மொபைல் கிடையாது, அது ஒரு பெரிய ட்ராபேக். நீங்கள் அவங்கள்ட்ட செல்ஃபோன் இருக்காது, மேனுவல் கான்டாக்ட் மட்டும் தான். ஏன்னா இவங்க பவாரியர் சொல்ல தட்டப்பட்ட தட்டப்பட்டதுன்னு கதவை தட்டுவாங்க. நீங்கள் கிராமத்தில் உள்ளவங்க வந்து கதவை திறந்துடுவாங்க. இப்போ கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ வீட்லேயே அப்படி தான் நடந்துச்சு.
ஆமா, ஏதோ அர்ஜென்ட் போல.
சுதர்சன வீட்டில் யாரோ ரைட்டில் தடப்பட தட்டினா அவங்களுக்கு என்ன தெரியும் நைட்டில் தூக்க கலக்கத்தில். அவங்க 3 பேரோட மொபைலும் திட்டமிட்டு அந்த கரெக்டாக 2 மணிக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. எந்தெந்த வழியாக போனால் அவுட் ஆகலாம். ஏங்க அர்த்தராத்திரிங்க, ஏதாவது கிணறு இருந்து உழுந்துட்டோம்னா அந்த இன்ன வரைக்கும் கேமரா செக் அவுட் மாட்டவே இல்லை. அதுக்காக வேண்டி இவ்வளோ பெரிய அட்டம்ப்ட் பண்ண மாட்டாங்கங்க. ப்ராப்பர்ட்டி கம்மி இல்லை,
இப்போ பவாரியர் கொள்ளைகள் இந்த சம்பவத்தை பண்ணியிருக்க மாட்டேன் சொல்ல வரீங்களா அப்படி?
இல்லை பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா அதே சேம் அந்த கொங்கு பெல்ட்லேயே அட்டாக் பண்ணியிருக்காங்க. நாமக்கல்ல சுட்டத்துக்கான ஓம் பிரகாஷ் அந்த குரூப்பாக கூட இருக்கலாம்.
கண்டிப்பா.
எங்களை இடம் சுட்டிங்க உங்கள் ஊர்லேயே செஞ்சு காட்டுறேன் பாரு.
1000 ரூபா பொருள் 100 ரூபாய், 100 ரூபா பொருள் 5 ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி 200 கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் YouTube ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் 90% ஆஃபர், 70% ஆஃபர், 60% ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் rs Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்று வந்து பாத்தீங்கன்னா tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே தேன்மலை கவுண்டமலை நினைக்கிறேன். அந்த ஊர்ல வந்து கிட்டத்தட்ட தாய், தந்தை, மகன் உள்பட 3 பேரை பவானியர் கொள்ளை பலியில இன்னைக்கு ஒரு கொலை நடந்திருக்கு. இந்த கொலையை எப்படி சார் பாக்குறீங்க நீங்க?
முதல்ல தெய்வ சிகாமணி இறந்த தெய்வ சிகாமணி அலமேல் அம்மா செந்தில்குமார் மூவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
அலமேலு செந்தில்குமார் பையன்.
இந்த சம்பவம் ரொம்ப ரொம்ப துயரமான சம்பவம். இந்த சம்பவத்தை யார் செஞ்சாலும் சட்டப்படி காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களுக்கு கடுமையான நீதியின்பால் அவங்களுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும்.
நீங்கள் சொன்னது உண்மை. பவாரிய கொள்ளையர்களோட ஸ்டைல் இதில் இருக்குது. ஏன்னா பவாரிய கொள்ளையர்கள் டார்கெட் பண்ணது எல்லாமே தனியாக உள்ள வீடுகளை தான் டார்கெட் பண்ணுவாங்க. நீங்கள் மேக்ஸிமம் போயிருப்பீங்க நினைக்கிறேன். சேலம் வந்து நெருக்கடியான இருக்கும் வீடு, தனித்தனியாக வீடு இருக்காது. ஆனால் Salem to Namakkal bypass, Salem to Coimbatore bypass, Tiruchengode, இந்த பகுதிகள். கோயம்புத்தூரே பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணை வீடுகளாக தான் இருக்கும்.
ஓ! தனித்தனி வீடா?
தென்னந்தோப்பு நடுவில் ஒரு வீடு இருக்கும். இப்போ தான் இந்த விற்கிறது வராங்க. ஏன்னா அந்த காலத்துலேருந்து நல்ல வசதியான இடங்கள் அது. அப்போ இந்த தனியாக வீடுகளை டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணுறது பவாரியாரோட ஸ்டைலு. அதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா நம்ம ஆளுங்க வந்து நாய்க்கு பயப்படுவாங்க.
ஆமா.
நாய் கிடக்கும் அந்த மாதிரி வீடுகளில் கண்டிப்பாக நாய் இருக்கும், கடிச்சு போடுவது. இவங்க முதல்ல புலியே ரெண்டாக கிழிச்சு போட்டாங்க. இதில் ஊட்டியில் ஒரே ஆள் புலியே கிழிச்சு போட்டான்.
அப்பா!
சிறுத்தையை பிடிச்சி கிழிச்சு போட்டான். அந்த மாதிரி ஆள் எதுக்கு மேடம் மாட்டாங்க.
ஆ. யார் சார் இவங்க? இந்த பவாரியர் கொள்ளையர்ங்கிறது யாரு?
இவங்க பேசிக் ராஜஸ்தான் தான் பவாரியர்கள். அவங்க ராஜபுத்திரர்கள்னு ஒரு வகைராக்கள் உண்டு. அவங்க எல்லாமே ஒரு காலத்தில் வந்து துப்பாக்கிக்கும் வெள்ளைக்காரனுக்கும் எல்லாருக்கும் பயந்து காட்டுக்குள்ளே போனவங்க தான். அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்களுக்கு இந்த இரக்கம், மனித மாண்பு இருக்காது. இது ஆனால் பவாரிகளோட ஸ்டைல் தான். காவல்துறை அவங்கள தான் சஸ்பெக்டும் பண்ணுறாங்க. எப்படின்னா அவங்கள வந்து கொன்று தான் எடுத்துகிட்டு போவாங்க.
ஓ!
உதாரணத்துக்கு 2005 ஏடிஎம்கே ஆட்சியில் அவங்களோட மந்திரி எம் சுதர்சனம் கும்மிடிப்பூண்டியில் அவரே கொன்னாங்க, அவர் மகனை கொன்னாங்க.
சுதர்சன் நினைக்கிறேன்.
அவங்க வீட்டில் புகுந்து அட்டாக் பண்ணி நகை அள்ளிட்டு போனாங்க. இதை இப்போ இந்த எதுக்கு சொல்ல வந்தேன்னா அவங்களுக்கு யாருமே தெரியாதுன்னு சொல்ல வந்தேன். எம்எல்ஏ, எம்பி, ஜட்ஜு, வக்கீல் எதுவும் தெரியாது அவங்களுக்கு. எல்லாரும் அவங்களுக்கு ஒன்று தான், நகை பணம் அட்டாக் அவ்வளோதான்.
அவன் தேவை நகை, பணம்.
இங்கே மகாலட்சுமி ஜுவல்லர்ஸ் அடிச்சுட்டு போனாங்க. இங்கே கொளத்தூரில் எல்லாமே ராஜஸ்தான் தான். அதில் பிடிக்க போன பெரிய பண்ணு சுட்டு இறந்து போயிட்டார். 2005 பிடிச்சி ஜெயிலில் வச்சு அதில் ஓம் பிரகாஷ்னு சொல்லிட்டு ஒரு இனம் இருக்காங்க ஹரியானாவில். அவங்களும் இந்த பவாரியர்கள் மாரி தான், சேம் டிட்டோ.
ஓ!
அவங்க தான் இப்போ இதில் மாட்டினது. இதில் கேரளாவில் திருடிட்டு வந்து லாரியோடு வந்து ஏடிஎம் கொள்ள அவங்க தான் அந்த இனம் தான்.
இங்க ஏடிஎம் கொள்ள. அதுவும் நாமக்கல்ல தான் மாட்டியிருக்காங்க.
நாமக்கல்ல என்கவுண்டர் பண்ணாங்க. இன்னமும் எனக்கு சொல்ல வந்தாக்க இவங்க வந்து பல ரூபத்தில் இங்கே ஸ்ப்ரெட் ஆகியிருக்காங்க. இங்கே தமிழ்நாடுல இந்தியா ஃபுல்லாகவே இருக்காங்க. இப்போ நாமக்கல் சரௌண்டிங்குள்ளே ஒன்று நிகழ்த்தி காட்டணும்.
ஓ!
பல்லடம், நாமக்கல் எல்லாம் கோயம்புத்தூர் எல்லாமே ஒரு 100 கிலோமீட்டர் டியூரேஷனில் உள்ள இடம் தான் அது.
ஆமாமா. ஒரே பக்கத்து பக்கத்து மாவட்டம் தானே.
பக்கத்து பக்கத்து மாவட்டம் தான். ஒருவேளை அந்த சம்பவத்துக்கான ஒரு ரிவெஞ்சாக கூட காவல்துறை இதை பார்க்கணும். எங்கள் ஆளையே சுட்ட நான் பாரு உன் ஊர்லேயே பூந்து அடிக்கிறேன் பாரு, அந்த சரௌண்டிங்லேயே அட்டாக் பண்ணியிருக்க கூட வாய்ப்பு இருக்குதுல்ல.
ஓ!
ஏன்னா அது ஒரு என்கவுண்டர் நடந்து போச்சு. இதில் நாமக்கல் லாரி மடக்கினதில் அவங்க பார்த்தீங்கன்னா பட்ட பகலில் லாரி எப்படி ரோட்டில் விட்டு ரிவர்ஸ் பண்ணி அந்த பயமே அவங்களுக்கு இருக்காது. முதல் விஷயம். இதில் காவல்துறை விசாரணை மேற்கொண்டு 7 தனிப்படை அமைச்சிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். தென்மண்டல ஐஜி செந்தில்குமார் வந்து சம்பவ இடத்துக்கு வந்துட்டார்.
செந்தில்குமார்.
ஏன்னா வெரி சென்சிட்டிவ். இதில் எனக்கு என்னுடைய ஒரு இது வந்து நம்மளாக பேசுகிறது, நாளைக்கு இது சினாரியோ மாறி கூட இருக்கலாம், வேற கதையாக கூட சிஸ்டம்.
இல்ல 2 ஆஸ்பெக்ட்ல கூட பார்க்கலாம்.
எனக்கு தெரிஞ்சு அந்த அப்பா அம்மா, அந்த வயசான தெய்வசிகாமணி அலமேலு மட்டும்தான் அந்த வீட்டில் இருந்திருக்காங்க. இவர் அன்னைக்கு தான் இங்கே வந்திருக்காரு. இது ஒரு திருமண அலைன்ஸ் விஷயமா யாரோ பார்க்குறது வந்திருக்காங்க.
செந்தில்குமார் பையன்.
செந்தில்குமார் அவர் மனைவி கதறதெல்லாம் பார்த்தோம். அவங்க வந்து டவுனில் செட்டில் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த கொள்ளையர்கள் மிக தெளிவாக இந்த வீட்டில் 2 பேர் தான் இருக்காங்கங்கிறத மைண்ட் பண்ணி இருக்கணும். 3 பேர் இருக்கிறத அவங்க மைண்ட் பண்ணியிருக்க வாய்ப்பு கம்மி. 2 பேர் தான் இருக்காங்க இந்த வீட்டில் அப்படி தெரிஞ்சு தான் கொள்ளையடிக்க வந்திருக்கணும். அவங்கள பொறுத்து இன்னும் 2 பேர் இருந்தாலும் கொலை பண்ணியிருப்பாங்க.
ஓ!
அவங்களோட மைண்ட் செட். இது ஒரு ஆஸ்பெக்ட், இது அப்படியே தள்ளி வைங்க. அடுத்து அந்த வீடுகளில் காவல்துறை விசாரணையில் கதவுகள் உடைக்கப்பட்டிருக்கிறதா இல்லை உள்பக்கம் சாதாரணமாக தாழ் திறக்கப்பட்டிருக்கிறதான்னு பார்க்கணும். ஏன்னா இவங்க பவாரியர் சொல்ல தட்டப்பட்ட தட்டப்பட்டதுன்னு கதவை தட்டுவாங்க. நீங்கள் கிராமத்தில் உள்ளவங்க வந்து கதவை திறந்துருவாங்க. இப்போ கும்மிடிப்பூண்டி எம்எல்ஏ வீட்லேயே அப்படி தான் நடந்துச்சு.
ஆமா. ஏதோ அர்ஜென்ட் போல.
சுதர்சன வீட்டில் யாரோ ரைட்டில் தடப்பட தட்டினா அவங்களுக்கு என்ன தெரியும்? நைட்டில் தூக்க கலக்கத்தில் ஒன்றுமே புரியாது.
அதுவும் உங்களுடைய பாணி வந்து பார்த்தீங்கன்னா, அந்த 2 to 4 தானம்ல சார்? உண்மையா?
அதான் அயர்ந்து தூங்குற நேரம். அங்கேயும் அப்படி தான் நடந்திருக்கு, இங்கேயும் அப்படி தான் நடந்திருக்கு. சுதர்சனம் கொலையும் விடிய காலம் 2:40 டு எக்ஸாக்ட்லி சொன்னால் 3 மணிக்கு சுதர்சனம் எம்எல்ஏ வீட்டில் அட்டாக் ஆனது.
கரெக்ட்.
இங்கேயும் வந்து கிட்டத்தட்ட 3 மணி தான் அரௌண்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ரெண்டாவது அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா,
இல்ல அத வச்சு தான் பவாரியர் கொள்ளையர்ன்னு கணக்கு பண்றாங்களே எப்படி காவல்துறை தரப்பு?
இல்லை பவாரியர்கள் சஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இன்னும் தீர்மானிக்க முடியலை. ஏன்னா கதவு வந்து உடச்சி உள்ளே போயிருக்காங்கிறத பார்க்கணும். உடச்சி உள்ளே போயிருந்தா துறக்கலை, யாரும் தூங்கிட்டு இருந்தாங்க, இல்லை பியூர் திருட்டுக்காக வேண்டி வந்தவங்க வந்து கதவை உடச்சி தான் ஆகணும். கதவை தட்டி திறக்க முடியாது. பவாரியர்கள் அது மாதிரி ஸ்டைல் கிடையாது, தட்டி திறக்கிற ஸ்டைல் கிடையாது. இது அதாவது தட்டி கதவை திறக்கிறது தான் அவங்களோட ஸ்டைலாகவே இருக்கும்.
ஓ!
ஆனால் இது வேறு மாதிரி இருக்குது. இன்னொரு விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். அவங்க 3 பேரோட மொபைலும் திட்டமிட்டு அந்த கரெக்டாக 2 மணிக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. யார்? செந்தில்குமார், அலமேலு அண்டு தெய்வசகாமணி. இந்த இறந்த 3 பேரோட மொபைலும் அணைச்சிருக்கு, சுவிட்ச் ஆஃப் பண்ணிருக்கு. அப்போ அந்த வீட்டுக்கு நன்கு அதுதான் கண்டிப்பாக.
இல்ல யார் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருப்பா? இந்த கொள்ளையர்களே சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருப்பாங்களா?
அப்போ அந்த வீட்டுக்கு நல்ல பரிச்சயமானவங்க கூட வீட்டுக்குள்ளே வந்திருக்கலாம். நல்லா அந்த வீட்டுக்கு நல்லா தெரிஞ்சவங்களே கூட வந்துட்டு
கரெக்ட். ஏன்னா பாஸ்வேர்ட் போட்டிருப்பாங்கல்ல.
பாஸ்வேர்டு சுவிட்ச் ஆஃப் கூட மேனுவலாக ஆஃப் பண்ணலாம் தானே, பாஸ்வேர்டை மீறி ஆஃப் பண்ண முடியும் தானே.
இல்ல அது ஒரு சிலர் பண்ண முடியாது சார்.
நம்ம என்ன மாதிரி மொபைல் வச்சுருந்தாங்கன்னு தெரியல.
பாஸ்வேர்டு கேட்கும்.
ஏன்னா தெய்வசகமணி என்ற அலமேலு it's old age, அவங்க வந்து சீனியர் சிட்டிசன். அவங்கள்ட்ட எவ்வளோ அட்வான்ஸ் மொபைல் இருந்துன்னு தெரியல. பட் செந்தில்குமார்கிட்ட எப்படி மொபைல் இருந்தால் பார்க்கணும், அதெல்லாம் விசாரணையில் பார்க்கணும். அப்போ நன்கு பரிச்சயமானவங்க கூட வீட்டுக்குள்ளே வந்திருக்கலாம். வீட்டுக்குள்ளே வந்து நல்லா பேசிகிட்டு இருந்துட்டு ஒருத்தர்ட்ட என்ன பெரியப்பா, என்ன பெரியம்மா, என்ன அண்ணன்னு சொல்லி ஒன்று ஒன்றா கூட ஆஃப் பண்ணி இருந்திருக்கலாம். அதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
இல்ல அது எப்படி சார் 2:30 மணிக்கு விடியற்காலை நடக்கிற சம்பவத்துக்கு எப்படி அது மாதிரி பண்ண முடியுமா?
ஏன் 2:30 மணிக்கு உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வரவே மாட்டாங்களா? கிராமத்தில் வருவாங்க, டவுனில் தாங்க மணிக்கணக்கெல்லாம். கிராமத்தில் வருவாங்களே, முன்கூட்டியே வந்திருக்கலாம். இப்போ இவங்களோட 3 பேரோட மொபைலையும் வந்து சிடிஆர் எடுக்கிறாங்க, யார் யார் கால் வந்திருக்கு போயிருக்குன்னு. நீங்கள் ரொம்ப பெரிய யோசிக்கலாம் வேண்டாம். ரொம்ப போலீஸ் எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 hours 10 ஹவர்ஸ்க்குள்ளே சார்ட் அவுட் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது அந்த ஏரியாவில் யாரெல்லாம் சிக்னல் இருந்ததுன்னு பார்ப்பாங்க. ஆனால் பவாரியர்கள்ட்ட மொபைல் கிடையாது, அது ஒரு பெரிய ட்ராபேக்.
ஆமா.
நீங்கள் அவங்கள்ட்ட செல்ஃபோன் இருக்காது, மேனுவல் கான்டாக்ட் மட்டும் தான். அந்த தீரன் படம் கூட அதை வச்சு தான் வந்து ஜாங்கிட்டு போய் வடக்கு போய் பிடிச்சிட்டு வந்தார்ல, அதை வச்சு தான் எடுத்தாங்க. அவங்கள்ட்ட மொபைல் கான்டாக்ட்லாம் இருக்காது. ஒரு ஒருத்தரை மேனுவலாக தகவல் சொல்கிறத வச்சு தான் வருவாங்க. அந்த ஒரு வகையிலையும் பார்க்கணும். வேறு ஏதாவது இந்த குடும்பத்துக்கு முன்விரோதம் இருந்துச்சா, ஏன்னா ஒரு நகைக்காக வெறும் 8 சவரன் தான் அங்கே திருடு போயிருக்கு. ஆனால் பவாரிகளோட டார்கெட்டெல்லாம் 8 சவரனே கிடையாது, பெருசு தான், படா படாவாக இருக்கணும்.
பெருசுதான்.
ஒரு 50 பவுன் 100.
ஏன்னா சுதர்சன வீட்டிலே கொலை பண்ணியிருக்காங்கன்னா பாத்துங்க.
ரைட்டு, நிறையா. ஆமாம், அவங்க என்ன இப்போ டார்கெட்டு பெரிய லெவலில் இருக்கும், சின்ன அட்டம்ப்டாக பண்ண மாட்டாங்க. ஒரு அட்டம்ப்ட் செஞ்சால் ஒரு வருஷம் 2 வருஷம் கூட கழித்து கூட அடுத்த அட்டம்ப்ட் செய்வாங்க. அவங்களோட டெக்னிக். எதுக்கு சொல்ல வரேன், நான் எதையும் திசை திருப்பலை. எந்த ஆஸ்பெக்ட்லேயும் போலீஸ் விசாரிக்கணும், நம்மளும் யோசிக்கணும், நமக்கு தெரிஞ்சதையும் சொல்லணுங்கிறதுக்காக தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ ஒரு விஷயம், வேறு ஏதாவது பிரச்சனை அவங்களுக்கு இருக்கான்னு பார்க்கணும். ப்ராப்பர்ட்டி கேஸு, வேறு ஏதாவது லிட்டிகேஷன் கோர்ட்டில் நடக்குதான்னு பார்க்கணும். வேறு யாருக்கெல்லாம் இவங்க உயிரோடு இருக்கிறது இடைஞ்சலாக இருந்ததுங்கிறத போலீஸ் ஒரு லிஸ்ட் அவுட் எடுக்கணும். இவங்க உயிரோடு இருந்தால் ஒரே சினாரியோவிலையும் நம்ம பார்க்கக்கூடாது. இப்போ நகைக்கா கொலை நடந்துருச்சுன்னா டைவர்ட் பண்ணுறதை கூட ஆகிடுவோம். ஒரு வீட்டில் கொலையை செஞ்சுட்டு நகையை எடுத்துகிட்டு வந்துட்டா மர்டர் ஃபார் கெயின், அதாவது ஆதாய கொலை, தமிழில் ஆதாய கொலையை நோக்கியே நீங்கள் பயணிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் இங்கே நடந்தது வேறையாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஒரு சொத்து கேஸாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது செந்தில்குமாருக்கு பிஸ்னஸ் மோட்டிவேஷன், ஏன்னா டவுனில் இருந்திருக்காரு, வேறு ஏதாவது பிஸ்னஸ் மோட்டிவேஷன் இருக்கான்னு பார்க்கணும். இல்லை நிறைய ஆஸ்பெக்டில் நீங்கள் பார்க்கணும். இன்றைய ஒரு நாள் எமோஷ்னலாக அங்கே நடக்கிறத வச்சு நீங்கள் தடுமாறுறீங்கன்னா விசாரிக்க முடியாதுன்னு சொல்ல வர்றேன். எவ்வளோ விஷயம் இருக்குது நீங்கள் கொலை பண்ணுறதுக்கு காரணம். கொலை பண்ணிவிட்டு அதை திசை திருப்புறத்துக்கு பெரிய காரணிகள்லாம் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு மர்டர் சொல்கிறேன், சின்ன கதை தான். ஒரு பொண்ணு, அதை ரேப் பண்ணி கொண்டு வர்றாங்க. பொண்ணுன்னா ஒரு 20 வயசு. ரேப் பண்ணி கொண்டுறாங்க. எங்கே பார்த்தாலும் தேடுறாங்க, பிடிக்கவே முடியல.
அக்யூஸ்டு.
அக்யூஸ் ஒன்றுமே பண்ண முடியல, கேட்சப்பே பண்ண முடியல. மொபைலும் சுவிட்ச் ஆஃபு, ஒன்றுமே பண்ணல, சாதாரண மொபைல் தான். அப்புறம் ஒரு பாழுங்கிணறு இருக்குது, போலீஸ் அந்த இடத்தையும் போய் பார்க்குது. பார்த்தா அதில் 5-6 தெருநாயை அடித்து சாவடிச்சு கிடந்தது. தெருநாய் அடித்து அவனை போட்டான். அது ஒரே நாட்டம் எடுத்தது. அது சரி ரைட்டுன்னா க்ளோஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்புறமா தான் தெரியுது அந்த மொபைல் ஒரு நாள் ஆன் ஆகுது. ஆன் ஆனோடனே போலீஸை பொறுத்தவரையிலையும் இவங்க நினச்சிட்டு இருப்பாங்க போலீஸை ஏமாத்தலான்னு. நெவர். ஒரு மர்டர் கேஸுக்குன்னு ஸ்பெஷல் டீம் அமைச்சா அதே வேலையாக 24 ஹவர்ஸ் அப்படியே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவங்க கேஷுவலாக இருக்க மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
அந்த மொபைல் ஆன் ஆகுது, கரெக்டாக அவனை போய் கேட்ச் பண்ணுறாங்க. கேட்ச் பண்ணி கொண்டு வந்து விசாரிச்சாக்க தெருநாயை அடித்து கிணத்துல கிடந்துச்சுல்ல, அதுக்குள்ளே பார்த்தா அந்த பொண்ணை அடித்து கொலை பண்ணி போட்டிருக்கானுங்க.
ஓ!
ரேப் பண்ணி கொலை பண்ணி உள்ளே ஒதுக்கி போட்டு ஒரு 5-6 தெருநாயை அடித்து போட்டானுங்க பாழுங்கிணத்துல, அந்த தண்ணி மேலே. அது தெருநாய் மிதந்து இருந்துச்சா, தெருநாயை எவனோ சைக்கோ அடித்து கொலை பண்ணி போட்டிருக்கு நாறுதுன்னு நினச்சிட்டு அதை பெருசாக யாரும் அங்கே கண்டுக்கலை.
ஆமா. ஆனா உள்ள அந்த பொண்ணோட பணம் இருக்கு.
பொண்ணோட பாடி உள்ளே இருக்குது, கல்லை கட்டி உள்ளே இறக்கிட்டாங்க.
ஓ!
கல்லை வச்சு அந்த பாடியை உள்ளே ஏற்றியாச்சு. எவ்வளோ டெக்னிக்காக பாருங்கள், யார் வந்து பார்த்தாலும் தெருநாய் செத்து கிடக்கு, அவ்வளோதான் விஷயம் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு இந்த கேஸ். ஒரு 3-4 மாதம் கழிச்சு பிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்தை சொல்ல வந்தேன். ஏன்னா ஒரு வழக்கை டைவர்ட் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கக்கூடாது.
கண்டிப்பா. நீங்க ஒரு குற்றவியல் வழக்கறிஞர் வேற.
ஆமாம், எவ்வளோ பார்க்குறோம்.
4 இதுல பார்க்கணும். 4 பணியில பார்க்கணும்.
நிச்சயமாக நான் இன்னைக்கு வந்து அந்த செந்தில்குமாரோட மனைவி அழுகுறாங்க, அது ரொம்ப எமோஷனல் மூமெண்ட் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக நம்ம குற்றத்தை ஒரு பக்கம் விட்டுட்டு வேற ஒரு பக்கம் தேடிட்டு நிற்க முடியாது.
கண்டிப்பா.
நாலா பக்கமும் நம்ம போலீஸ் மைண்டை யூஸ் பண்ணால் மட்டும்தான் பிடிக்க முடியும். இப்போ உடனே மர்டர் ஃபார் கெயின் ஆகிருக்கு, 8 சவரனுக்கு கொலை, 8 சவரனுக்கு வந்து இவ்வளோ பெரிய 5 பேர் ஈடுபட்டிருக்கலான்னு சந்தேகிக்கிறாங்க. 5 பேர் ஈடுபடக்குள்ள 2 பேர் ஏஜ்டு ஃபெலோ, இவ்வளோ பெரிய கொடூரத்தை அரங்கேற்ற வேண்டிய அவசியம் இல்லை. 200% இவங்க இறந்தே ஆக வேண்டுங்கிறதுல தெளிவாக இருந்திருக்காங்க.
ஆமா.
இப்போ ஃபோனை அமர்த்திட்டு போயிருக்கான். ஃபோனை தூக்கி கொண்டு வெளியில் கூட போட்டு போயிருக்கலாம். இப்போ வேணா எப்படி யோசிப்பீங்கன்னா, ஃபோனை அமர்த்திட்டாக்க வேறு யாருக்காவது கால் பண்ணிடாமல் இருந்ததுக்காக அமர்த்திருப்பாங்கன்னு. அமர்த்தி அங்கே தானே இருந்துச்சு, எடுத்து ஆன் பண்ணி கால் பண்ண தெரியாதா?
கண்டிப்பா.
இதெல்லாம் நமக்கான தேவையில்லாத குழப்பத்தை உண்டு பண்ணிட்டு போகிறது. ஃபோனை அந்த இடத்தோட தூக்கி போ, இவ்வளோ அடித்தவங்க ஃபோனை ஒரு அடி அடித்து நொறுக்கி எறிஞ்சிட்டு போக தெரியாதான்னு கேட்டேன்.
அதானே.
ஒரு ராடில் வச்சு ஒரு
சும்மா உள்ள ஒரு கீழே போட்டு உடைச்சா நாலா பக்கம் உடைஞ்சிரும்.
முடிஞ்சு போச்சு, நாளாக போயிட போகுது ஃபோனு. அப்போ ஃபோனை அமர்த்தி இருக்கு. அப்போ இது உங்களுக்கு சந்தேகத்தை உண்டு பண்ணலையான்னு கேட்குறேன். பல ரூட்டில் நம்மளை திசை திருப்புறது.
கண்டிப்பா.
இந்த விசாரணை வந்து டைவெர்ட் ஆகிட்டே இருக்குது, குழம்பிக்கிட்டே இருக்குது, அங்கனக்குள்ளேயே சுத்த விடுறது நம்மளை. இப்போ ஒன்ஸ் இங்கனக்குள்ளேயே அக்யூஸ்ட் இருக்க மாதிரி இருக்கும். அக்யூஸ்ட் ஒரு 200 கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம அங்கனக்குள்ளேயே தேடிக்கிட்டு இருப்போம், அந்த இடத்துலேயே தேடிக்கிட்டு இருப்போம். ஆனால் அக்யூஸ் தாண்டி இருப்பான். சில இடத்துல 200 கிலோமீட்டர்
நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஏடிஎம் கொள்ளையரே பாத்தீங்கன்னா கொள்ளையடிச்சது கேரளாவில், ஆனா நம்ம மாட்டு பாத்தீங்கன்னா நாமக்கல்ல. கிட்டத்தட்ட நீங்க சொல்ற மாதிரி ஒரு 200 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்குமா?
நிச்சயமாக அங்கே தேடிக்கிட்டு இருக்காங்க கேரளாக்குள்ளே.
ஆமா.
இவங்க வந்து இவங்க டோல்கேட்டில் நின்று வந்துருந்தா மாட்டியே இருக்க மாட்டானுங்க.
கண்டிப்பா.
இவங்க டோல்கேட்லாம் வயலேட் பண்ணணுன்னு தான் தேட ஆரம்பிச்சாங்க. அங்கே தேடிக்கிட்டு இருந்தது ஒரு காரை தான் தேடிட்டு இருந்தானுங்க. சுட்டு காரை தான் கேரளாவில் தேடிக்கிட்டு இருந்தானுங்க. அதான் தூக்கி ஒரு லாரிக்குள்ளே ஏற்றிட்டானுங்க, ட்ராலி போட்டு ரேக்கு போட்டு.
ஆனா இங்க வந்தது கண்டெய்னர்.
ஆனால் இங்கே வந்தது கண்டெய்னர். இவங்க ப்ராப்பராக நின்று ஒழுங்காக போயிருந்தாலே மாட்டிருக்க மாட்டானுங்க. நாமக்கல்ல ஒரு டூ வீலர் தட்டுறானுங்க, இறங்கி பேசி ஈஸியாக 1000 2000 5000 10,000 பணத்தை கொடுத்து தான் மாட்டிருக்க மாட்டானுங்க. ஏன்னா இவனுங்க அவனுக்கு புரியலை. இங்கே உள்ள நம்ம நிலவியல் அமைப்பு, நம்ம காவல்துறையோட மைண்ட் செட்லாம் அவனுக்கு தெரியல. நம்ம காவல்துறை அவ்வளோ லேசாக நினச்சிடாதீங்க. சும்மா அப்படி நீங்கள் ஏதாவது விளையாட்டாக இருப்பாங்க, என் கள்ளத்தில் இறங்கிட்டாங்கன்னா காலி பண்ணி விட்ருவாங்க, விடவே மாட்டாங்க உங்களை. அப்படி தான் இப்போ ஸ்டேஜ் ஆகிப்போச்சு. இப்போ இந்த சம்பவத்தில் பாருங்கள், செல்ஃபோனை அமர்த்தி வச்சிருக்கு, கதவு உடைக்கப்படலை, 3 பேரும் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. விடியகால நேரம், தனி வீடு,
மனைவி பார்த்து அழுகுறாங்க, செந்தில்குமார் மனைவி.
மனைவி பார்த்து கதறாங்க, எல்லாமே இருக்கட்டும், எல்லாம் எமோஷனல் மூமெண்ட்டு. நம்ம அதை வச்சு குற்றவாளிகளை தப்பிக்க விட முடியாது.
ஆமா, யாரையும் நான்
எது நடந்ததுங்கிறத நம்ம தீவிரமாக விசாரிக்கிறதுல தான் சில விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் சொன்ன இந்த சந்தேக கோணங்கள் இருக்குல்ல, இதில் உங்களுக்கே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பா எந்த ஆங்கில பாக்குறது இந்த கொலைய?
இது ஆமாம், எந்த ஆங்கிளில் பார்க்குறதுன்னு இல்லை. காவல்துறை இப்போ 4 5 ஆங்கிள் சொன்னேன். இந்த 5 ஆங்கிளில் ஒரு ஆங்கிளை எடுக்கணும். பட் 5 ஆங்கிளில் இப்போ 7 தனிப்பட இருக்குன்னா 5 7 பேர் 7 விதமான இதுக்கு அனுப்பணும். ஒருத்தர் ஒருத்தர் நியூஸ் மெசேஜ் மெர்ஜாக்கினா மட்டும்தான் கேட்சப் பண்ண முடியும். ஏன்னா இப்போ சுற்று வட்டார எல்லா ஏரியாவிலும் சிசிடிவி கேமரா இருக்குது.
கண்டிப்பா.
இன்னொன்று,
ஆனா சார் இப்ப இந்த பவாரியர் கொள்ளை பாணின்னு சொல்றாங்க. பவாரியரோட இப்ப காலைல கொலை பண்ணிட்டு நேரா தாண்டி போயிருக்கலாம்ல, கர்நாடகா தாண்டி கூட போயிருக்கலாம்ல.
கிருஷ்ணகிரி வரைக்கும் இங்கே செக் போஸ்ட் போட்டுருக்காங்க. நீங்கள் போகிறதுக்கு அவுட் ஆகிறது எத்தனை வழி இருக்குது? ஒன்று சென்னை வந்து போகணும், இல்லை பெங்களூர் கிருஷ்ணகிரி வழியாக போகணும். வேறு ஏது வழி? வடக்க போகிறதுக்கு வேறு எங்கே இருக்க வழி? இங்கேருந்து வழி கிடையாது.
கண்டிப்பா.
அந்த அப்படியே வந்தாக்க சேலம்.
இல்ல நேரா போயிருக்க மாட்டான்னு சொல்ல வரீங்களா அப்படி?
அதான் சொல்கிறேன், அடுத்த கட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்காம எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. ஃபுட்டேஜ் பார்க்கணும்.
இப்போ அவ்வளோ க்யூட்டாகலாம் இவங்க தப்பிச்சு போயிட முடியாது. ரெண்டே ஆப்ஷன். ஒன்று, நீ மெயின் ரோட்டு வழியாக சிசிடிவி வழியாக அவுட் ஆகணும். இல்லை அந்த இடத்துடைய பூலோக அமைப்பு தெரிஞ்சவங்க வேணால் வெளியாகலாம். பூலோக அமைப்புனா அவங்களுக்கு நன்கு பரிச்சயமானவர்கள். இப்போ உங்கள் வில்லேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்கள் வில்லேஜில் உங்களுக்கு தெரியும் அதோட பூலோக அமைப்பு. அப்படி எனக்கு தெரியாது.
எப்படி வரலாம், எப்படி போகலான்னு.
உங்களுக்கு தெரியும் எங்கெங்கெல்லாம் சிசிடிவி இருக்குது. அதுவும் இப்போ நீங்கள் ஊரை விட்டு வெளியில் வந்து இருக்கீங்க, ஊர்லேயே இருக்கவங்களும் உங்களோட இன்னும் நல்லா பரிச்சயமாக தெரியும் எங்கெங்க கேமரா இருக்குது, எந்தெந்த வழியாக போனால் அவுட் ஆகலாம். ஏங்க அர்த்தராத்திரிங்க ஏதாவது கிணறு இருந்து விழுந்துட்டோம்னா, கிணறு இருக்குல்ல, அதில் விழுந்துட்டோம்னா யார் தூக்கி விடுறது நம்மளை?
ஆமா.
அதெல்லாம் இல்லை. அந்த பூலோக அமைப்பு நல்லா தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையும் வடநாட்டுக்காரவங்க வேலை செய்கிறாங்க. பட் வேலை செஞ்சாலும் அந்த இன்ன வரைக்கும் கேமரா செக் அவுட் மாட்டவே இல்லை. மார்னிங் 6 o'clock 6:30க்கு நியூஸ் வந்துச்சு.
அல்ல, அப்பதான் போய் பார்த்துருப்பாங்க. 3 பேரும் செத்துட்டாங்கல்ல.
ரைட்டு, இந்நேரம் ஒரு 4 கேமரா கிளிப்பிங்ஸ் பார்த்துருப்பாங்க. இப்போ கிருஷ்ணகிரி வரைக்கும் செக் அவுட் போட்டாங்க, பிளாக் பண்ண ரோடு பிளாக் போடுறாங்க. இந்த பக்கம் சென்னையிலேருந்து அவுட் ஆக முடியாது. நீங்கள் இப்போ போகிறதா இருந்தால், அதை மீறி போகிறதா இருந்தால் கோயம்புத்தூர்லேருந்து ஃப்ளைட்டு தான் ஏறணும். அந்த டைமில் ஃப்ளைட்டை பார்க்கணும், எங்கெங்கே ஃப்ளைட் இருந்துச்சுன்னு. அதுவும் மீறி பார்த்தாக்க ட்ரெயினை பார்க்கணும், ட்ரெயின் அவுட் எங்கே இருக்குது, எங்கே எங்கே இருக்குன்னு. நீங்கள் பாட்டு இங்கே தேடிட்டு இருப்பீங்க, அவன் பாட்டு ட்ரெயினில் போயிட்டு இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
இது எல்லா ஆங்கிள்லையும்
அதையும் தாண்டி லோக்கல் கொள்ளையர்களான்னு பார்க்கணும்ல.
இதுதான் பாயிண்ட். இதில் இது வரைக்கும் அப்படி திசையை திரும்பிட்டு இருக்கு. உள்ளூர் கொலைகாரர்கள் இருக்கிறதா ரொம்ப அவங்களையும் கவனிக்கணும். ஏன்னா அந்த இது வரைக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைங்கள அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களா கூட இருந்திருக்கலாம், அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க. அதான் சொல்கிறேன், அவங்கள மரணித்தாக வேண்டிய கட்டாயம் யார் யாருக்கு இருந்துச்சுங்கிறத விசாரிக்கணும், உறவுக்குள்ளேயும் விசாரிக்கணும். அவங்க உயிர் இருக்கக்கூடாது. அதில் மீனிங் செந்தில்குமார் அவர் உயிராக தனியாக பிரித்து பாருங்க. அந்த தாத்தா பாட்டி தெய்வசகாமணி அலமேலு அவங்க 2 பேர் உயிரை தனியாக பிரிங்க. பிரித்தா சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும்.
ஆமா.
பிரித்து பாருங்க. செந்தில்குமாருக்கு தனிப்பட்ட முறையில் எதுவும் விரோதம் இருந்துச்சா? இவருக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணார்? இவருக்கும் யாருக்கும் முன்னாடி கான்ட்ரவர்சி இருந்துச்சா? வேறு ஏதாவது சண்டை இருந்துச்சா? அப்படின்றது ஒரு ஆஸ்பெக்ட்.
அன்னைக்கு ஏன் அவர் இங்க வரணும்?
அன்னைக்கு ஏன் அவர் இங்கே வந்தார்? இவர் பிளான் பண்ணி இங்கே வரவழைச்சாங்களா? இல்லை ஆல்ரெடி இவர் யதார்த்தமான ப்ரோக்ராமாங்கிறத முதல்ல விசாரிக்கணும். முதல்ல நம்ம இடத்துல விசாரணை முடிச்சாதாங்க நீங்கள் வெளில போய் விசாரிக்க முடியும்.
கண்டிப்பா.
வெளில ஒரு குரூப் போனபடி போட்டோம் தனிப்பட, இங்கனக்குள்ள உள்ள விசாரணையை க்ளீன் பண்ணணும்ல, அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து தெய்வசகாமணி அண்ட் அலமேலு தம்பதியினர் இவங்களுக்கு யாருக்காவது லிட்டிகேஷன் இருந்தா, ப்ராப்பர்ட்டி லிட்டிகேஷன் அப்படின்றத பார்க்கணும். அவங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட விரோதம் இருந்துச்சுன்னு அவங்கள கொலை பண்ண வந்து இவர் இருந்து சேர்ந்து மாட்டிருக்கலாம், தடுக்க போயிருக்கலாம், அப்பா அம்மா அடிக்கக்குள்ளே தடுக்க கூட போயிருக்கலாம்.
கண்டிப்பா.
இது எல்லா விசாரணையும் பார்க்கணும். தாழ் எப்படி உடைக்கப்பட்டிருக்கா, இல்லை உள்பக்கமாக திறக்கப்பட்டிருக்கா அப்படின்றத கவனிக்கணும். எல்லாத்தையும் கூட்டி பார்த்தா தான் அதோட விவரம் முழுசாக தெரியும். ஏன்னா 8 சவர நகைங்கிறது நீங்கள் பெரிய விஷயம் இல்லைங்க. என்னங்க 40 4 4.5 லட்ச ரூபா வருமா?
அவ்வளவுதான்.
செகண்ட் ஹேண்டில் விற்றா 3.5 லட்சம் 3 லட்ச ரூபா விற்கும், அவ்வளோதான். அதுக்காண்டி இவ்வளோ பெரிய அட்டம்ப்ட் பண்ண மாட்டாங்கங்க. ப்ராப்பர்ட்டி கம்மி இல்லை,
இப்போ பவாரியர் கொள்ளைகள் இந்த சம்பவத்தை பண்ணியிருக்க மாட்டேன்னு சொல்ல வரீங்களா அப்படி?
பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா அதே சேம் அந்த கொங்கு பெல்ட்லேயே அட்டாக் பண்ணியிருக்காங்க. நாமக்கல்ல சுட்டத்துக்கான ஓம் பிரகாஷ் அந்த குரூப்பாக கூட இருக்கலாம்.
கண்டிப்பா.
எங்களை இடம் சுட்டிங்க உங்கள் ஊர்லேயே செஞ்சு காட்டுறேன் பாரு, உன்னை அசிங்கப்படுத்துகிறேன் பாருங்கிற மைண்ட் செட்டாக இருக்கலாம்.
இல்ல சார், இப்ப
இல்லை நகை நிறையா இருக்குன்னு நம்பி கூட அட்டாக் பண்ணியிருக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனால் பவாரியர்கள் ஒன் டேல அட்டாக் பண்ணுறது கிடையாது. அவங்களுக்கான லீடு ஃபுல்லாக எடுத்த பிறகு தான் செய்வாங்க. ஏன்னா இங்கே கிருஷ்ணகிரியில் அப்படி தான் ஒரு பேங்க் அடித்தாங்க, கூட்டுறவு பேங்கை. ஒரு லாரியை கொண்டாந்து போட்டு லாரி ரிப்பேர் ஆன மாதிரி போட்டு வச்சிருந்து அப்படியே உருண்டுட்டே போய் கேஸ் கட் பண்ணுறது. பெட்ரோல் வந்து அப்படியே உருண்டு வந்து லாரி கீழே பல்லா கொடுத்துட்டு டெஸ்ட்லாம் போச்சுட்டு வேலை பார்க்குற மாதிரி படுத்துருக்குது. நைட்டு லாரி ரிப்பேர் பண்ணுறது, போலீஸ் போனோன்னு உருண்டுட்டே போகிறது, உருண்டு போய் இது வந்து ஏடிஎம் இங்கன்னா வண்டி, அதில் அப்படி 2 ஸ்டெப் உருண்டோடனே இது வந்துடும்.
லாரி ரிப்பேர் பண்ற மாரி. ஆமா.
ஹைவேல போகிற நீங்கள் பணம் எடுக்கணும்னு நினைச்சாலும் இப்போ பணம் எடுக்க வேண்டிய அவசியமே யாருக்கும் இல்லை. ஜிபே, ஃபோன்பே அது எல்லாம் அந்த போஸ்ட் ஆஃபீஸில் வரைக்கும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இது வந்துட்டு ஸ்கேன் வந்துட்டு.
ஆமா.
அப்போ நீங்கள் உங்களை யாரும் அந்த ஏடிஎம் மறைச்சிட்டிங்கன்னா சுத்தமாக பணம் எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. எல்லாம் போயிட்டே தான் இருந்திருப்பாங்க. இவன் அடித்து அழகாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதுவும் அவங்க தான் வடநாட்டிலேருந்து வந்தவங்க, லாரி பவாரியர்கள் தான்.
பவாரியர் தான்.
இப்போ இங்கே ஹரியானா
இல்ல சார், அவங்க எதுக்கு சார் இப்ப விடிய காலத்தை ஏன் தேர்ந்தெடுக்கணும்?
விடிய காலங்கிறது எல்லாருமே அதீந்த தூக்கத்தில் இருக்க ஒரு நேரம். அது ஆழ்நிலை தூக்கம். இப்போ நீங்கள் செகண்ட் ஷோ வந்து 12 1 மணிக்கு முடிஞ்சிருவா படம், 10 மணிக்கு போடுவாங்களா, 10 11 1 மணி 2 மணிக்கு முடிஞ்சிடும்.
ஆமா. 1 மணிக்கு முடிஞ்சிரும் ஆல்மோஸ்ட்.
2 மணிக்கு வந்து முடிஞ்சிடும். 2 மணிக்கு மேலே வீட்டுக்கு வந்து அந்த தூக்கம் 12 மணி வரையும் உங்களால் முழிச்சிக்கிட்டு இருக்க முடியும். ஆனால் 2 மணிக்கு மேலே கண்டிப்பாக முழிச்சிட்டு இருக்க முடியாது. இப்போ நீங்கள் நான் நிறைய வாகனம், லாரி, பஸ்ஸு இந்த மாதிரி வாகனம் ஓட்டுறதுல ரொம்ப ஃபேண்டசி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது பேஷன் அது. எப்பேற்பட்ட ஓட்டுநர்களாக இருந்தாலும் எத்தனை ஆண்டு காலம் இருந்தாலும் சரி, எனக்கெல்லாம் ஒரு 20 25 வருஷம் தாண்டிட்டு எக்ஸ்பீரியன்ஸ், 25 ஆண்டு காலமாக இருந்தாலும் அந்த 2 3 4 மணிக்கு ஒரு அசத்தாமல் இருக்கவே இருக்காது.
கண்டிப்பா.
யாராக இருந்தானே அந்த சில்னஸ் காற்று அப்படியே ஒரு அசத்தம் அசத்தம் அப்படியே அவரை இத்தனைக்கும் ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும், ரெஸ்ட் இல்லாத ஒரு அப்பயும் அசத்தம்.
அந்த ஜில்னஸ் காத்து வேற.
அப்போ வீட்டில் இருக்கவங்களுக்கு சொல்லணுமா, நீங்கள் 12 1 மணிக்கெல்லாம் கதவை லைட்டாக தட்டினாலே எழும்பிடுவோம். ஒரு சத்தம் கேட்டாலே யாருக்குள்ளேயும் சத்தம் கேட்குதுன்னு நம்ம நினைப்போம்.
ஆமா.
ஆனால் 2 மணிக்கு அப்படி இல்லை, எல்லாருமே தூங்குற நேரம் அது. டோட்டலாக தூங்குற நேரத்தை பயன்படுத்துறது தான் அது. தனி வீடு, அந்த வீட்டுக்கு போகிற பாதை அந்த வீட்டுக்கு மட்டுமே போகிற பாதையாக இருக்குது.
ஓ!
வேறு யாருமே அந்த வீட்டில் இல்லை. அந்த பாதை உங்கள் வீட்டோட எண்ட் ஆகுது. அதனால் இதெல்லாமே காவல்துறை கணத்தில் கொண்டு விசாரிக்கணும். விசாரித்து நிச்சயமாக அந்த குற்றவாளிகளுக்கு நல்ல தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
கண்டிப்பா சார். மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.